திருவட்டார் அருகே கள்ளத்தொடர்பை கண்டித்த மனைவியை சுத்தியலால் தாக்கிய முன்னாள் ராணுவ வீரர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் சானல்கரை செக்காலவிளையை சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர் சுரேஷ்குமார், வயது நாற்பது. தற்போது இவர் மேக்கா மண்டபத்தில் உள்ள தனியார் நிறுவனத்தில் காவலாளியாக வேலை பார்த்து வருகிறார். இவருடைய மனைவி ஜெயா, வயது முப்பத்தைந்து. இவர்களுக்கு அக்ஷயா, வயது பதினாறு என்ற மகளும் அக்ஷய், வயது பதினொன்று என்ற மகனும் உள்ளனர். சுரேஷ்குமாருக்கு வேறொரு பெண்ணுடன் கள்ளத்தொடர்பு இருந்ததாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த ஜெயா அவரை கண்டித்துள்ளார். ஆனால் அவர் திருந்தவில்லை. இந்த நிலையில் நேற்று காலையில் குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிவிட்டு ஜெயா வீட்டு வேலையை பார்த்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த சுரேஷ்குமார், நீ இருந்தால் அந்த பெண்ணுடன் வாழ முடியாது என கூறி தகராறில் ஈடுபட்டார். அதற்கு அவர், நமக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிறது, ஒழுங்காக இருங்கள் என கண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சுரேஷ்குமார் திடீரென சுத்தியலால் ஜெயாவை சரமாரியாக தாக்கினார். இந்த தாக்குதலில் காயமடைந்து வலி தாங்க முடியாமல் அவர் வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்து அலறினார். அதன் பிறகும் ஆத்திரம் தீராத சுரேஷ்குமார் ஜெயாவின் தலைமுடியை பிடித்து இழுத்து தாக்கியுள்ளார். இதனை பார்த்த அக்கம் பக்கத்தினர் அங்கு ஓடிவரவே சுரேஷ்குமார் அங்கிருந்து தப்பிவிட்டார். பின்னர் சிகிச்சைக்காக ஜெயாவை ஆற்றூரில் உள்ள தனியார் ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். மேலும் இந்த தாக்குதல் குறித்த புகாரின் பேரில் திருவட்டார் போலீசார் வழக்கு பதிவு செய்து சுரேஷ்குமாரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். கள்ளத் தொடர்பை கண்டித்த மனைவியை சுத்தியலால் தாக்கியதாக முன்னாள் ராணுவ வீரர் கைது செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.